அனைவருக்கும் வணக்கம். நான் oh indiapenne பாரதி பேசுகின்றேன். இப்போ நீங்கள் இந்த இதில் வந்து சிஸ்டமில் வந்து டைம் பார்க்கலாம். அதாவது இருபத்தி அஞ்சு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒன்று இருபத்தி ஒன்று ஏஎம், ஒன்று இருபத்தி ஒன்று ஏஎம் அப்படின்னா மிட் நைட்டு ஒன்று இருபத்தி ஒன்று, ஓகேங்களா? சிஸ்டமில் நான் ஷாஹ்மரான் அப்படின்னு சொல்லிட்டு நெட்ஃப்ளிக்ஸில் ஒரு படம் பார்த்துட்ருக்கேன். இப்போ ஏன் பார்த்துட்ருக்குறேன்னா, இன்றைக்கி வந்து என்னுடைய ஹஸ்பண்ட் வந்து நடக்கிற நிகழ்ச்சிகளை வந்து நிறைய வம்பு, நான் ரொம்ப நேரம் தேவையில்லாமல் பேசிகிட்டு இருக்கிறேன்னு யாருக்கு தோணுதுன்னா, புதுசாக இப்போ இந்த கேளக்கிய சித்தரை பற்றி போட்டு இந்த அசோகா சார் சொல்லி இந்த கேளக்கிய சித்தரை பற்றி நான் போட்டு அதை பார்க்கறதுக்காக பட்டர்ஃப்ளை வந்தது உடனே நடந்துச்சு அப்படின்னு என் வாயில் சொல்லுவேனான்றதுக்காக வர்றவங்கெல்லாம் வியூவராக வந்துட்டாங்க கொஞ்சம் பேர் இப்போது இந்த ஒரு ம பத்து நாளில். அவங்களுக்கு தான் நான் என்ன சொல்ல வரேன்றது புரிய மாட்டேங்குது. தொடர்ந்து நாலஞ்சு வருஷமாக பார்த்துங்கிறவங்களுக்கு, தொடர்ந்து ரெண்டாயிரம் பேர் பார்த்துட்டு இருக்கிறாங்க, அவங்களுக்கு தெரியும் நிறைய சூட்சுமமாகவும் ரொம்ப அமானுஷ்ய விஷயங்களையும் ரொம்ப மாதிரி கடவுள் கூடயும் பிரபஞ்சத்துக்கூடயும் தொடர்பு கொண்ட விஷயங்களை பற்றி எப்படி புரிஞ்சுக்கிறேன், என்ன பண்ணுறேன், நம்ம எப்படி புரிஞ்சுக்கணும், உங்கள் வீட்டுக்கு என்ன பண்ணணும், இப்படி நான் இந்த த்ரீ சிக்ஸ் நைனாக இருக்கட்டும், உங்களுக்கு வந்து சித்தர்களை நம்ம எப்படி யோசிக்கணுன்றதுக்கும், தீய சக்திகள் விலகத்துக்கு நம்ம என்ன பண்ணணுன்றதுக்கும், ஒரு எந்திர கோலங்கள் போடும்போது எத்தனை வெகு நிகழ்ச்சிகள் கரெக்டாக யாராவது ஒருத்தர் போயிடுவாங்க, அவங்க வந்து வயசானவங்களாம் நல்லா செட்டிலானவங்களாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு பங்குனி உத்தத்துலேருந்து நான் போட்டுருக்கிற கோலமாகட்டும், அந்த மாதிரி வந்து க நிறைய விஷயங்களை தொடர்ந்து பார்க்குறவங்களுக்கு நான் சொல்கிறத கடைசி வரைக்கும் பார்க்குறாங்க. வீடியோ நாற்பத்தஞ்சு நிமிஷம் இருந்தாலும் பார்க்குறாங்க. இப்போ டைம் வந்து mid night one twenty three. நடக் ஒரு ரெண்டு நாளைக்கு ஒரு எதான பூஜை ஒன்று பண்ணுவேன், ஒரு சித்தர் சொல்லுவேன். ஆனால் ஒரு ரெண்டு நாள் கழித்து என்ன நடந்ததுன்னு கவனிப்பேன் நான். அந்த மாதிரி நீங்கள் கவனிக்க தெரிஞ்சுக்கணுன்றதுக்கு தான் நான் சேனலை வச்சுட்டுருக்கிறேன். இப்போ மிட் நைட்டு ஒன்று இருபத்தி மூணு ஏஎம். ஏன்டா இது நடந்தது அப்படின்னு இப்போ தான் யோசிக்கிறேன். இந்த நான் என்ன பண்ணேன், கேளக்கிய சித்தரை ஏழு நாள் கும்பிட்டுட்டேன், விட்டுட்டேன். மறுபடியும் மாடியில் போனால் வந்தது. அதை போய் வீடியோ எடுக்க போய் தான் க கணக்கம்பட்டியை என்ன பண்ணார்னா, நீ தும்பின்ற விஷயத்துக்கு வா மறுபடியும் அப்படின்ற மாதிரி அவர் தும்பியை வந்து நான் தொட்டால் கூட பறக்காத மாதிரி இருந்தது. அந்த வீடியோலேயே நான் போட்டேன். அது கூட அவர் இசக்கி அம்மான்ற ஒரு கதையை எடுத்துகிட்டு வந்தார். அந்த இசக்கி அம்மான்றதே ஒரு ரொம்ப அமானுஷ்யம் நிறைஞ்ச ஒரு கதையாக தான் இருந்தது. இப்போ ஒரு விஷயம் கேட்டுங்க, இந்த வீட்டில் இப்போ நான் வந்து யாருமே இல்லை, நான் யாருமே கிடையாது, நான் மட்டும்தான் இருக்கிறேன். இப்போ தான் அந்த தனிமையே நான் வந்து யோசித்து பார்க்குறேன், புரிஞ்சு பார்க்குறேன். அடடா, இது நம்ம இன்றைக்கி கேளக்கிய சித்திரை இந்த மாதிரி வரைஞ்சி இந்த மாதிரி கூட நம்ம வரைஞ்சா ஓரளவுக்கு வந்து கும்பிட்டா ஒரு வேளை ஒர்க் அவுட் ஆகுமோ. சில பேருக்கு நான் பார்த்தேன் பட்டர்ஃப்ளைவை, ஆனால் எதுவுமே நடக்கலைன்றாங்க. நான் வந்து இது இங்கியாங் சிம்பிளாக பார்க்குறேன். கரு வண்டு இந்த வெள்ளை பட்டர்ஃப்ளைன்றது ரெண்டு இதுவாக பார்க்குறேன். அதனால் வேண்டி இது வந்து நம்ம இந்த சிம்பிளும் இதுக்கு வந்து கரெக்டாக வரும், இங்யாங் சிம்பிள். அதுக்கப்புறம் பட்டர்ஃப்ளை பண்ணுறது நான் கருவண்டு கொஞ்சம் அவாய்ட் பண்ணி வைக்கலாம், தானாக வரும்போது வரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வந்து இந்த பட்டர்ஃப்ளையை வரைஞ்சி சும்மா இதை வச்சுட்டு நீங்களும் இந்த மாதிரி வேணால் வரைஞ்சி பாருங்கள். இதை நான் வரைஞ்சி முடிச்சோடனே ஜில்லுன்னு உடம்புல ஒரு இது ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் என்ன நடக்குதுன்னா, இது வந்து நான் சித்தர்கள்லாம் வச்சுட்டுருக்கேன், இருட்டாகவே காட்டுறேன். அப்போ தான் ஒரு அமானுஷ்யமாக ஒரு மாதிரி இருக்கும். உங்களுக்கு தெரியும் இதுக்கு பகல் கிடையாது, மிட் நைட்டுன்றது தெரியும். ஜன்னல் திறந்து காட்டுறேன். இந்த கம்ப்யூட்டரில் கா பார்த்துட்டு காமிச்சிட்டேன். ஒன்று இருபத்தி நாலு மிட் நைட் ஒன்று இருபத்தி நாலு இருபத்தஞ்சாந்தேதி. இதெல்லாம் வந்து நான் இங்கே சித்தர்கள் எல்லா படங்களையும் வச்சுட்ருப்பேன். எல்லா சித்தர்கள் படங்களையும் சாமி படங்கள்லாம் இங்கே வச்சுட்டுருப்பேன். பூஜை ரூமில் அது தனியாக வச்சுட்டுருப்பேன். ஏன்னா சித்தர்கள் படம் அதெல்லாம் வந்து அங்கே வைக்கக்கூடாதுன்றதுனால. இப்போ நான் இன்றைக்கி என்ன பண்ணுறேன், இதை வரைஞ்சிட்டு என்ன பண்ணிடுறேன், இப்படி சும்மா ஏதோ சிஸ்டமில் பார்த்துட்டு இருக்கிறதுனால சும்மா அப்படி எதாச்சியாக என்ன பண்ணிடுறேன், இப்படி வச்சிடுறேன் இப்படி வச்சிடுறேன். அப்புறமா தான் நான் யோசிக்கிறேன், அடடா இது மற்ற சித்தர்களோடு வந்து நம்ம சேர்த்துட்டு பாரு, கேளக்கிய சித்தர் வந்து இந்த சித்தர்களோடு வந்து இது ஜாயின் ஆகிட்டார். இப்போது இப்போ மற்றவங்க கூட வந்து அவர் சே திரும்ப திரும்ப பார்க்குறேன். அப்பப்போ இந்த வெள்ளை உருவம் இப்படி இப்போ பார்த்துக்கிட்டே இருக்கு. இந்த ஷாஹ்ராமரா ஷாஹ்மாரன்ன்ற சீரீஸ் வெப் சீரிஸே வந்து கொஞ்சம் அமானுஷ்யமான மூவி தான் இது. எஸ்ஹெச்ஏஹெச்எம்ஏஆர்ஏஎன் இது வந்து நெட்ஃப்ளிக்ஸ் இருக்கிறவங்க போய் பாருங்கள். இது வந்து ஒரு அமானுஷ்ய கதைகள் கலந்த மாதிரியான ஒரு இதுதான். அதை பார்த்துட்டு இருக்கிறேன் நான். அது பிரபஞ்சம் கூட என்னை பார்க்க வைக்கலாம். இதை போட்டுட்டு பின்னாடி தான் இப்போ தான் எனக்கு ஒரு விஷயம் வந்து புரிய ஆரம்பிச்சிது. என்னான்னு பார்த்தா, நான் இன்றைக்கி தான் வந்து இந்த பட்டர்ஃப்ளை போட்ட, நான் மட்டும்தான் படுக்கிறேன் இங்கே. இன்றைக்கி தான் வந்து இந்த பட்டர்ஃப்ளை போட்ட பெட்ஷீட் வந்து மாற்றுறேன். ரெண்டே ரெண்டு பெட்ஷீட் தான் நான் எப்பவுமே வச்சுட்டுருப்பேன். அதை வந்து மாற்றி மாற்றி போடுவேன். ஒன்று மயில் போட்டது, ஒன்று இது. இதை நான் இன்றைக்கி மாற்றுறேன் பட்டர்ஃப்ளை போட்டதை. நீங்கள் வேணால் டைம் இங்கே கூட ஹாலில் கூட பாருங்கள். இப்போ இருட்டு, இருட்டாக இருக்குது, நான் மட்டும்தான் இருக்கிறேன். இந்த சுச்சுவேஷனை கேலக்கியர் தான் கொண்டு வராருன்னு இப்போ தான் எனக்கு புரியுது. பாருங்கள், இது வந்து ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஸ்லோ, இது ஒன்றே கால், ஆனால் ஒன் தேர்ட்டி தான் இப்போது. இது கொஞ்சம் ஸ்லோ. நீங்கள் பாருங்கள், இந்த ரூமில் யாருமே கிடையாது. நீங்கள் பாருங்கள், இந்த ரூமில் யாருமே கிடையாது. இது வந்து என்னோடய ஹஸ்பண்டோட ரூமு. அவர் இங்கே இங்கே தான் இருப்பார், நான் அங்கே தான் இருப்பேன். பட்டர்ஃப்ளை போட்ட பெட்ஷீட் காமிச்சேன்ல, அங்கே தான் இருப்பார். ரொம்ப பர்சனல் காட்டக்கூடாது. ஆனால் நான் சொன்னால் நம்ப மாட்டீங்களே நீங்கள். நான் மட்டும் தான் இருக்கிறேன் ஆக்சுவலாக. இப்போ இங்கே இங்கே எங்குமே யாருமே கிடையாது. இது வந்து இருட்டு ஹாலில் போகிறேன் நான் இப்போது, யாருமே கிடையாது. கேளக்கியர் என்ன பண்ணுறாருன்னா, இது வந்து ஆஃபீஸ் ரூம். இது வந்து இங்கேயும் யாரும் கிடையாது. ஆஃபீஸ் ரூம் இங்கே வந்து என் சன் யூஸ் பண்ணிட்டு இருந்த யூஸ் பண்ணிட்டு இருந்தது. அவன் பெங்களூரில் இருக்கான்றதுனால டைனிங் டேபிள் இங்கே போட்டுட்டு சும்மா வேணாம் அதெல்லாம் இடத்துக்கு இப்படி போட்டு வச்சுட்ருப்போம் நாங்கள். இதெல்லாம் இங்கே யாருமே கிடையாது, பார்த்துக்குங்க. இப்போது ஹால், இந்த ஹாலில் வந்து இப்போ இங்கே யாருமே கிடையாது, பார்த்துக்குங்க. இப்போ இங்கே மணி என்னான்னு சொல்லிட்டேன் நான் உங்களுக்கு. இது சமையல் ரூம், இது பூஜை ரூம்.
இது பூஜை ரூம் பார்த்துட்டிங்களா? One twenty five midnight one twenty five யாருமே கிடையாது. நான் கேளக்கிய சித்தரை என்ன பண்ணுறேன், அப்போ முதல்ல ஏழு நாள் கும்பிட்டதோடு இல்லாமல் இப்போ கும்பிட்றேன். ஏன் யாருமே கிடையாதுங்கன்னா, அந்த ரூமில் எப்பவுமே எங்கள் ஹஸ்பண்ட் இருப்பார். ஏன் யாருமே கிடையாது, நான் உங்களுக்கு எல்லாத்துக்கும் ப்ரூஃப் காமிச்சிட்டேன். அந்த இப்போ இப்போ தான் அந்த பயம் பிடிச்சது. அடடா, நம்ம மட்டும் தனியாக இருக்கிறோம் வீட்டில், இல்லை நம்ம மட்டும் தனியாக வீட்டில் இருக்கிறோமேன்ற எண்ணமே இப்போ தான் வருது எனக்கு. நம்ம மட்டும் தனியாக வீட்டில் இருக்கின்றோம், நம்ம மட்டும் தனியாக வீட்டில் இருக்கிறோம் அப்படின்ற நினப்பே இப்போ தான் எனக்கு வருதே. ஸோ கேளக்கிய சித்தர் தான் இந்த சுச்சுவேஷனை நம்மளுக்கு ஏற்படுத்துகிறாரோ அப்படின்ற மாதிரி இருக்குது. நான் தனிமைப்படுத்துகிற மாதிரி ஒரு விஷயம் வந்து நடக்குதோ அப்படின்ற மாதிரி. என்னன்னா, இவர் விஜயான்ற பேரும் இவருடைய பேருக்கும் ஒரு சம்மந்தம் இருக்குது அப்படின்னு நான் சொன்னேன். சொன்ன க ம அடுத்த கையில் யாரோ ஒருத்தர் நந்தினின்னு ரெண்டு பேர் வேறு வேறு பேர் சொன்னாங்க. அந்த நந்தினின்றது அப்படியே அந்த விஜயான்ற விஷயத்துக்கு கம்ப்ளீட்டாக வேறு மாதிரியான ஒரு சக்தி அது. அதுக்கு உடனே அப்படி சொல், ஐயோ உடனே ஒரு மாதிரி வாசனை வருது. இப்போது ஒரு புகை, ஒரு புகைஞ்ச ஒரு ஒரு அதுதான் சுருட்டு வாசமாக இருக்குமோ, ஒரு புகைஞ்ச நைட்டு நான் வந்து அந்த புகஞ்ச வாசனை வந்தது, புகஞ்ச வாசனை வருதுன்னு சொன்னேன் பார்த்தீங்களா, அதோட வீடியோவை என்னை எடுக்க விடலை கேளக்கிய சித்தர். அவர் கேளக்கிய சித்தரோட ப்ரெசன்ஸ் தான்றதை நல்லா புரிஞ்சுக்கிட்டேன். அதுக்கான சில விஷயங்கள் தான் சொல்ல போகிறேன். எப்போது நடந்த விஷயங்களை நான் சொன்னால் கூட அதுக்கு ஒரு விஷயம் காரணம் இருக்குது, அதோட நீங்கள் வந்து பாருங்கள். இந்த மாதிரி தான் வந்து ஒரு விஜயதசமி அன்றைக்கி, அது தொடர்ந்து என் சேனலை பார்க்கறவங்களுக்கு தெரியும், ஒரு விஜயதசமி அன்றைக்கி முன்னாடி நாள் இதுக்கு வச்சுருக்கேன் ஏழு எட்டு ஒன்பது கலசங்களில் ஒன்பது முகங்கள் வச்சு உங்களையும் பண்ண சொல்லியிருக்கிறேன். அப்போவும் வந்து நிறைய வந்து நிறைய அமானுஷ்ய விஷயங்கள் மாதிரி சொல்கிறேன். திடீர்னு நைட்டு வந்து ஹஸ்பண்டுக்கு வந்து ஒரு இதாகிடுது, ஒரு ஹார்ட் பிரச்சனை மாதிரி வந்து. அதுக்கு முன்னாடி வருஷம் அவருக்கு ஸ்டண்ட் வச்சு ஹார்ட்டில் இது பண்ணியிருந்தாங்க. அதுக்கு கரெக்டாக ஒன் இயர் கழித்து விஜயதசமி நாளைக்குன்றப்போ இன்றைக்கி நானும் நாங்கள் ஆம்புலன்ஸு புக் பண்ணிவிட்டு என்னோடய சன் வந்து பைக்கில் வரான், நான் வந்து ஆம்புலன்ஸில் ஹஸ்பண்ட் பக்கத்தில் உட்காந்துட்டு போகிறேன். அப்போ போயிட்டு போயிட்டப்போ அங்கே போயிட்டு நைட் ஃபுல்லாக வந்து நாங்கள் உட்காந்துக்கிட்டே இருக்கோம் சேரில், எங்கேயுமே படுக்கிறதுக்கெலாம் இடம் இல்லை. அந்த முகப்பேர் போகிற வழியில் ஃப்ரான்டியர் லைஃப் லைன் இருக்கும் இல்லைங்களா, அந்த ஹாஸ்பிட்டலில் நாங்கள் இருக்கோம். அப்போ வந்து அப்படியே உட்காந்த பொசிஷன்லேயே தூங்குறேன் நான் வந்து. இப்போ இது அவருக்கு செய்ய வேண்டியது, அவருக்கு அவங்க சொன்ன மருந்து மாத்திரைலாம் இது பண்ணிவிட்டு பொழுது விடிகிற வரைக்கும் அப்படியே உட்காந்த போஸ்ட்லேயே தூங்கும்போது கனவுல மாதிரி இதில் வந்து வீட்டில் நான் ஒன்பது கலசங்கள் வச்சு ஒன்பதுக்கு முகங்கள்லாம் வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அது எல்லாமே பறந்து பறந்து இதில் போயிட்டு மேலே வீடு ஃபுல்லாக போய் போயிட்டு வீட்டில் பயங்கரமான தீய சக்தி இருக்கிற மாதிரியும், அதனால் எங்கள் மூணு பேரையுமே வெளியே அனுப்பிச்சிடணும், அதனால் வீட்டில் இருக்கிற மூணு பேரையுமே வெளியே அனுப்பிச்சிட்டு தான் அந்த இடத்துல ஒரு அந்த தீய சக்திகளை இது பண்ணுறது இது ஒன்று பண்ணணும், அதனால் வேண்டி ஏதாவது ஒரு உயிருக்கு பெரிய ஆபத்து இருக்குது, அதனால் அப்படி ஒரு சுச்சுவேஷனை ஏற்படுத்தி ஹாஸ்பிட்டல் போகிற மாதிரி போய் அந்த இடத்துல வந்து கொஞ்சம் ட்ரீட்மெண்ட்லாம் எடுத்து காலையிலேயே அவங்க அமுச்சிடுவாங்க. ஆனால் இந்த வீட்டுக்குள்ளே உங்கள் மூணு பேரையும் வச்சுக்கிட்டு இந்த சடங்கு நான் பண்ண முடியாதுன்ற மாதிரி அந்த நான் க கலசங்கள் மேலே வச்சிருந்த முகத்தோடு வச்சிருந்த அந்த இதுங்களை மொத்தமே பறந்து பறந்து பண்ணுற மாதிரி எனக்கு ஃப்ரான்டியர் லைஃப் லைன் ஹாஸ்பிட்டலில் உட்காந்துட்டு இருக்கிற பொசிஷனில் இருக்கிறப்ப பாபாவுனுடைய படங்க நிறைய படங்கள் செல்ஃபோனில் காமிச்சிக்கிட்டே இருக்குது. அப்படியே ஸ்லைட்டாக ஒரு தூக்கம் மாதிரி வருது. அப்போ இப்படி ஒரு காட்சி, வீட்டுக்குள்ளே இதுங்கெல்லாம் மேலே மேலே பறந்து ஓடி ஓடி தீய சக்திகளை அழிக்கிற மாதிரியும், அதுக்காகவே எங்கள் மூணு பேரையுமே ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்புறதுக்காக அப்படி ஒரு நிகழ்ச்சியை ஏற்படுத்தின மாதிரியும் அது சொல்லுது. கரெக்டாக காலையில் வந்து எல்லாம் ட்ரிப் போகிறது சில டெஸ்ட்டுங்கெல்லாம் முடிச்சுட்டு அனுப்பிச்சிடுறாங்க வீட்டுக்கு. விஜயதசமி அன்றைக்கி நாங்கள் வீட்டுக்கு வரோம். இந்த விஜயதசமின்ற விஷயம் தொடர்ந்து ஆறு வருஷமாக ஏழு வருஷமாக விஜயதசமி அன்னைக்கு எனக்கு சில விஷயங்கள் நடக்கும். அது ரொம்ப எக்ஸ்ட்ரீமான ஒரு மனவலி குடிக்கக்கூடிய விஷயமா இருக்கும், இல்லை அவமானப்படுத்துகிற விஷயமா இருக்கும், இல்லை ஏதோ ஒன்று இருக்கும். ஆக மொத்தத்தில் காலையிலேருந்தே எதிர்பார்க்கலாம் நான் விஜயதசமிக்கு. அந்த விஜயதசமி அன்னைக்கு அந்த மாதிரி நாங்கள் ஆம்புலன்ஸில் போயிட்டு வர மாதிரி அமையுது. அப்போது பண்ணார். அந்த மாதிரி தான் இப்போ இந்த நைட்டில் இந்த இந்த கேளக்கிய சுவா சித்த சுவாமிகள் வந்து நமக்கு வந்து இந்த நைட்டு வந்து நான் தனிமைப்படுத்தி இந்த இடத்துல இருக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு சூழ்நிலை ஏற்படுத்தின மாதிரி இருந்தது. ஏன்னா அந்த ஹாஸ்பிட்டலுக்கு இன்றைக்கி அந்த ஜூனியர் வந்து ஜூனியருக்கு வந்து ஏற்கனவே போன ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னாடி அவருக்கு ஹார்ட்டில் ஸ்டண்ட் வச்சு அவருக்கு பண்ணுது, அவருக்கு மறுபடியும் ப்ராப்ளம் பண்ணுது, ஆன்ஜியோ பண்ணணும்னு சொல்லிட்டு மறுபடியும் அதே ஹாஸ்பிட்டலுக்கு சேர்க்கணும்னு சொல்லிட்டு தான் என்னோடய ஹஸ்பண்ட் வந்து போனது. அதனால தான் எனக்கு வந்து நைட்டு வந்து நான் அந்த மாதிரி தனியாக இருக்கிற மாதிரி சுச்சுவேஷன் வந்தது. அப்போ எனக்கு ஞாபகம் வந்தது, இதே ஹாஸ்பிட்டல் அதே மாதிரி வந்து விஷயம், ஆனால் அவங்க ஜூனியருக்கு பண்ணுற மாதிரி இருக்குது. ஆனால் இப்போ நம்ம தனிமைப்படுத்தப்படுத்த அதே மாதிரி இருக்கிறோம். அந்த விஜயதசமி அப்போ நடந்த ஒரு விஷயம் மாதிரி இது இருக்குது. இவரை நம்ம வரைஞ்சிருக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் நம்ம தனியாக அந்த வீட்டில் இருக்கிற மாதிரி ஒரு சூ சூழ்நிலை வருது. அதெல்லாம் பார்த்துட்டு இருக்கும்போது என்ன ஆகுதுன்னா, நான் இதை பற்றி யோசிச்சுட்டே இருக்கும்போது நான் உங்களுக்கு எடுத்துன்னு போயிட்டு டக்குன்னு ஞாபகம் வந்துடுவேன். உங்களுக்கு எல்லாத்தையும் எடுத்துன்னு போய் காமிச்சிடுறேன், வீடு ஃபுல்லாக தனியாக இருக்கிறேன் பாருங்கள். இவர் வந்து ப்ரெசன்ஸ் ஏதோ ஒன்று இவருடைய இவர் தான் என்ன அந்த டிசைட் பண்ணி அப்போ எப்படி அந்த மாதிரி வந்து பிரபஞ்சம் எனக்கு வந்து தனிமையாக இந்த வீடு தனியாக வச்சு இது உள்ளெல்லாம் தீய சக்திகள் அந்த பறந்து பறந்து அது பண்ணுச்சுன்றது ஹாஸ்பிட்டலில் கனவுல வந்ததோ அந்த மாதிரி இப்போவும் நான் தனியாக இந்த வீட்டில் இருக்கணும். இவர் இன்றைக்கி தான் நேற்று மதியம் தானே வரைகிறேன், நேற்று நைட்டு அந்த மாதிரி சுச்சுவேஷனை கொண்டு வரணும். ஏன்னா நேற்று நைட்டு எட்டு மணிக்கு தான் ஃபோன் வந்து அந்த ஜூனியரை போய் இது பண்ணுற மாதிரி வருது. அப்போ இது பிரபஞ்சமாக ஏற்படுத்துகிற நிகழ்வு அப்படின்றதெல்லாம் புரிஞ்சு உங்களுக்கு எல்லா ரூமையும் எடுத்து போய் காட்டுறேன். காலியாக இருக்குது பாருங்கள், யாருமே இல்லை பாருங்கன்னு. அப்போ தான் பயம் பிடிக்குது, நம்ம தனியாக இருக்கிறோன்ற பயமே அப்போ தான் பிடிக்குது. அடடா, இது கேளக்கிய சித்தர் சம்மந்தப்பட்டுக்கிறாரு, அந்த விஜயதசமி அன்றைக்கி இந்த வீடு தனியாக இருக்கணும்னு நம்ம மூணு பேருமே வெளியே போயில்லையா, அந்த மாதிரி ஒரு பிரபஞ்ச நிகழ்வுன்னு புரியுது. அப்படி புரியும் போது ஒரு வாசனை புகையுதுன்னு சொன்னேன் பார்த்தீங்களா, அதோடு வீடியோ எடுக்க விடலை. வீடியோ வந்து கட் ஆகுது, ஸ்டோரேஜ் ஃபுல்லாக இருக்குதுன்னு வருது. ஸ்டோரேஜ் எல்லாம் கிளியர் பண்ணிட்டா கூட வீடியோ எடுத்தால் எரர் எரர் எரர்னு வருது. வீடியோவை எடுக்க விடலை. ஒரு ஒரு நிகழ்ச்சியும் அவர் அந்த சித்தர்கள் வந்து இவரே இல்லை, ஒரு ஒரு சித்தரை நான் சொல்கிற சித்தர்கள்லாம் இப்படி சூட்சமாக ஒன்று பண்ணுவாங்க. அதுக்கு தான் நான் திரும்ப திரும்ப சொல்கிறது, காட்சியாக எதிர்க்க உருவமாக வரணுன்னே பார்க்காதீங்க, இந்த மாதிரி விஷயங்கள் தான் பயங்கரமான ப்ரூஃபே அப்படின்னு சொல்லுவேன் நான். அந்த மாதிரி வந்து இது கரெக்டாக என்னை அந்த புகை மூணு முறை எரி, நான் ஏன் வந்து எனக்கு வந்து அந்த மாதிரி அந்த புகை மாதிரி ஒரு ஒரு நெடி மாதிரி ஒரு எரியிற மாதிரி ஒரு ஒரு பொருள் எரிஞ்சால் இருக்கிற ஸ்மெல் மாதிரி காட்டுதுன்னா, அவருடைய ப்ரெசன்ஸ் நான் இங்கே தான் இருக்கிறேன்னு காட்டுறது தான் பண்ணுச்சு. உங்களுக்கெல்லாம் வீடியோ எடுத்து காமிச்சிட்டு வந்துட்டு புகை ஒரு ஸ்மெல் வருதேன்னு சொன்னேன் பார்த்தீங்களா, அதுக்கு அடுத்தது இப்போ நான் பொழுது வென்ற பின்னாடி காலைல பத்து மணிக்கு தான் இந்த வீடியோவே என்னால் எடுக்க முடியுது. அப்போ எடுக்கவே விடலை. அதுக்கப்புறம் என்ன அந்த வீடியோ எடுக்க முடியாத மாதிரி பண்ணிடுச்சு. ஆனால் அந்த ஸ்மெல்லு மூணு முறை வந்தது. ஏன்னா இந்த இந்த ரூம்லையும் வீட்லேயும் அடிக்கடி நான் கம்ப்யூட்டர் சாம்பிராணி இது ஊதுவத்தி ஏற்றிக்கிட்டே இருக்கேன். அதனால் ஒரு வித்தியாசமான ஸ்மெல் வந் வந்தால் கூட நான் அந்த சாம்பிராணியாக இருக்கும், நம்ம ஏற்றின ஊதுவத்தியாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அதனால் கேளக்கிய சித்தர் என்ன பண்ணுறாருன்னா, அந்த சத் அந்த ஸ்மெல் எதுவுமே இல்லாத ஒரு வித்தியாசமான ஒரு பொருள் எரிஞ்சால், பகல்லனா கூட சமையல் பண்ணுறோம் நம்ம யார் வீட்லையானா எரியுதுன்னு சொல்லிட்டு வரும்ன்றதுனால தான் அவர் என்ன பண்ணுறாரு, மிட் நைட்டு ஒன்றரை மணிக்கு ஒரு பொருள் இந்த ரூம் எல்லா கதவும் சாத்தி இருக்குது. அப்போது ஒரு பொருள் எரிஞ்சால் என்ன மாதிரி ஸ்மெல் வருமோ அதை வந்து அவருடைய ப்ரெசன்ஸை உணர்த்திட்டு, அதே சமயத்தில் உடனே அந்த செல்ஃபோனில் அடுத்து அடுத்தது அடுத்தது உங்களுக்கு நான் எடுக்க விடாத மாதிரியும் பண்ணி விட்டார். அதை அதை வந்து பண்ணிவிட்டு அந்த ஸ்மெல் வரத்தோடு என்ன ஆயிடுச்சுன்னா, இந்த இது வந்து அப்படியே இப்படி விழுந்துடுச்சு கீழே, அப்படியே டமால் சத்தம் கேட்டு அப்பவும் பயந்தேன். ஏன்னா அப்போ இருட்டாகவே இருந்தது இல்லைங்களா, இப்படி மொத்தமாக விழுந்துட்டு இந்த பாக்ஸ் மொத்தம் கீழே வந்து விழுந்துடுச்சு. இந்த பாக்ஸ் அப்படியே கீழே வந்து விழுந்துடுச்சு. இது டமுக்குன்னு விழுவே இன்னும் ப இது வந்து இப்படி விழுந்துருவே. நான் உங்கள் அந்த வாசனை வரும்போதே அந்த மூணு ஏதோ வாசனை வருதுன்னு சொன்னேன் பார்த்தீங்களா, அதோடு இந்த வீடியோ இப்போ தான் எடுக்கிறேன் நான். அதோடு காலையில் எழுந்து மேலே போயிட்டு எல்லா சித்தர்களும் சொல்கிறேன். அப்போ நான் என் வேண்டுதலில் நாலு வேண்டுதலில் ஒரு வேண்டுதல் சொல்லும்போது என் காது கிட்ட ஒரு கருப்பு கலர் பட்டர்ஃப்ளை, இன்றைக்கி ஒட்டர் ஒயிட் கலர் பட்டர்ஃப்ளை வரல, ஒரு கருப்பு கலர் பட்டர்ஃப்ளை வந்தது. ஆனால் நிறைய டெய்லியே நான் போய் வணங்கும்போது கணக்கம்பட்டி ஐயா கும்பிடும்போது இது வரும், உங்களுக்கு தும்பி வரும். வேறு எதனா இவர் ஐயா வைகுண்டர் கும்பிடும்போது புறா வரும். அந்த மாதிரி எல்லாம் உங்களுக்கு வந்தது, இன்றைக்கும் வந்தது. அதெல்லாம் வேறு வீடியோவை நான் போடுறேன். இப்போ இதில் இந்த மாதிரினா இவருடைய ப்ரெசன்ஸ் வந்துடுச்சு அப்படின்றது புரிஞ்சுது. அதே சமயத்தில் இதில் இப்போ என்னுடைய சித்தர்கள் கூட இவர் சேர்ந்துட்ட மாதிரி ஒரு உணர்வுதலும் ஒன்று புரியுது. இது கூட அந்த இசக்கியம்மான்ற ஒரு விஷயம் வந்து கணக்கம்பட்டியை வந்து சொல்ல வைக்கிறாரு. ஏன்னா அந்த இசக்கியம்மான்றதே ரொம்ப அமானுஷ்யம் சம்மந்தப்பட்ட ஒரு விஷயமான கடவுளாக இருக்குது. அதை கும்பிடும்போது என்ன ஆகும்னா, நமக்குள்ளே இருக்கின்ற தீய சக்திகள், நம்மளை சுற்றி இருக்கின்ற தீய சக்திகள்லாம் வந்து அந்த மாதிரி நம்மளுக்கே காட்டி கொடுப்பாங்க, உங்களுக்கே புரிய வரும் எதனால் நம்மளுக்கு இத்தனை நாள் சக்ஸஸ். இப்போ என்னென்னா இவர் இப்போவும் கட்டாச்சு, இப்போவும் வந்து ரொம்ப அதை ஸ்ட்ரக் பண்ணுது என்ன இந்த வீடியோவை கண்டினியூ. எப் நான் தொடர்ந்து பல சித்தர்களை பற்றி பேசும்போதும் இப்படி உணர்ந்துச்சு இப்படி வந்ததுன்னு லைவ்லேயே காட்டணும்னு பார்க்கும்போதெல்லாம் அதுக்கு விடவே விடாது எப்பவுமே. அந்த மாதிரி வந்து நீ புரிஞ்சால் உன்னோட வச்சுக்கோ அப்படின்ட்டு அந்த மாதிரி தான் நான் அந்த ஃபோட்டோ தியானம் சொன்னேன் பார்த்தீங்களா. இதில் நிறைய ஃபோட்டோ தியானங்கள்லாம் நான் பண்ணுவேன். இது இந்த மாதிரி விஷயங்கள், இந்த மாதிரி கண்ணாடி போடாத ஃபோட்டோ தியானம்னு ஒன்று சொன்ன பாருங்க. கண்ணாடி போடாமல் இந்த மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, ஃப்ரேம் போடாமல் இந்த மாதிரி லாமினேட் கூட பண்ணிடக்கூடாது. இந்த மாதிரி மேலே பிளாஸ்டிக் லேயர் வராமல் வந்துட்டு நான் ஃபோட்டோ தியானம் சொன்னேன் பார்த்தீங்களா, அதை பார்த்துட்டே இருந்தீங்கன்னா நீங்கள் அதை வச்சே கண்டுபிடிக்கலாம். நான் சொல்கிறது வந்து இது இந்த கண் அசைகிற மாதிரி இருக்குது, முகம் அசைகிற மாதிரி இருக்குது, அவங்க எதனா பேசுகிற மாதிரி இருக்குன்றதெல்லாம் வந்து உங்களுக்கு ஃப்ரேம் மாதிரி போட்டிருந்தாலோ கண்ணாடி மூடி இருந்தாலோ அவ்வளோவா ரொம்ப தெரியாது. ஆனால் மேலே எதுவுமே போடாமல் இருந்தால் அங்கே கார்னரில் இருக்கிறார் பார்த்தியா முருகர், அவர் நிறைய வந்து நீங்கள் நம்பினா நம்புங்க, நம்பாகட்டி போசுங்க பேசுங்க, அவர் முகபாவனைகளில் நிறைய வந்து எனக்கு உணர்த்துவார், நிறைய வந்து பண்ணுவார். ஏன்னா அதில் மேலே கண்ணாடி ஃப்ரேம் கிடையாது. அந்த ஃபோட்டோ தியானம்னு ஒன்று சொல்கிறோம் பார்த்தீங்களா, ஏன்னா ரொம்ப சில விஷயங்களை சொன்னால் பைத்தியம்னுவாங்க, அதனால் வேண்டி நம்மளுக்கு ம மனநிலை சரியில்லைன்னுவாங்க. அதனால் ஆனால் உங்களுக்கு இப்போ நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கன்ற நான் வந்து அந்த ஃபோட்டோ தியானம்னு ஒன்று போட்டிருந்தேன் பார்த்தீங்க, அது உங்கள் மைண்டுலேருந்து வேறு எதனா வந்தால் கூட இப்போதைக்கு நீங்கள் சிவனை நினச்சி பண்ணுங்கள். அந்த பிப்லாட் அப்படின்னா கூட அந்த பிப்லாட் அவதாரத்தை பற்றி ஒரு கதை கதை சொல்லியிருந்தேன், அந்த கதைக்குள்ளே போயிடுங்க. உங்கள் லைஃப் பர்சனல் லைஃப்னுடைய கதைக்கு உங்கள் வேண்டுதல் கிட்ட போகாதுருங்க. அது மாதிரி பண்ணிவிட்டு அப்புறம் கூட நீங்கள் எல்லா சாமியும் கும்பிடலாம். அந்த நம்ம அந்த தியானம்னு ஒன்று நினச்சி பண்ணுறோம் பார்த்தீங்களா, அந்த சமயம் தான் உங்கள் சொந்த தேவையோ உங்களுடைய சொந்த விஷயங்களையோ இல்லாமல் இருக்கணும். என்னன்னா சொந்த தேவையை நம்ம யோசித்தாலே ரொம்ப மைண்ட் கிரிப்பாக ஒரு மாதிரி பிரபஞ்ச இதோடு இருந்து ஒரு டைட்டாகுது. உனக்கு உனக்கு வந்து ஒரு லேசாக ஃப்ரீடமாக மைண்ட் வந்து ஒரு ரிலாக்ஸாக இருக்க மாட்டேங்குது. அதை பற்றி இது நடந்துடணும் அது நடந்துடணும் அது நடந்துடணுன்ற இதில் போகுது. அது இல்லாத நம்ம பண்ணோம்னா இல்லாத பண்ணுனா பண்ணவே முடியாது. அதுக்கு தான் நான் வந்து அவருடைய அவதார கதைகள் பிப்லாட் கதைன்னு ஒன்று சொல்லிக்கிறேன். அந்த கதையை டக்குன்னு யோசிச்சுட்டு மறுபடியும் வந்துட்டு அதை ஸ்ட்ரைட் பண்ணிங்கன்னா அப்போது உங்களுக்கு அந்த பிரபஞ்சத்தோடு நெருங்கிட முடியும். ஒன்ஸ் நெருங்கிட்டிங்கன்னா அதுக்கப்புறம் உங்கள் வேண்டுதல் எல்லாமே உங்களால் நினச்சி பார்க்க முடியும், நடக்கும். நடக்கிறது கூட ஏன் இப்போ வந்து டிலே ஆகுதுன்றதுக்கெல்லாம் கூட காட்டும். அது உனக்கு நீ இந்த பக்கம் இந்த ரூட்டுக்கு போனியானா இந்த கெட்டது நடக்குது இருக்கிறதுக்கு அதுக்கு தான் வேறு ரூட்டுக்கு போகிறதுக்கு தான் நான் ட்ரை பண்ணிட்டு இருக்கிறேன்றது பண்ணும். அதே சமயத்தில் இதை எந்த கடவுளெல்லாம் உனக்கு நான் செய்யறதுக்காக அனுப்பிச்சிருக்கிறேன், எந்த சித்தர்களையெல்லாம் இதுக்கு நான் உனக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்காக அனுப்பிச்சிருக்கிறேன், எந்த விஷயத்துலலாம் நான் உனக்கு காப்பாற்றுறதுக்கு எந்த கடவுளை உனக்கு அனுப்பிச்சிருக்கிறேன் அப்படின்றதெல்லாம் கூட உங்களுக்கு புரிய ஆரம்பிக்கும். எப்போ புரிய ஆரம்பிக்கும்னா இந்த க பிரபஞ்சத்தையும் அந்த சித்தர்களையும் அந்த கடவுள்களையும் அந்த நெற்றி பொட்டு நடுவில் வச்சு உங்ககிட்டயே ஃபுல்லாக நீங்கள் அப்சர்வ் பண்ணி அந்த தியானம் பண்ண ஃபோட்டோ தியானமோ இல்லை ஃபோட்டோ தியானம் இல்லாத வெறும் அந்த விளக்கு பார்த்து தியானமோ எந்த ஒரு விஷயத்தை நீங்கள் பண்ணும்போதும் மந்திரத்தை சன் பண்ணி கூட இத்தனை நம்பர்ஸ் கவுண்டிங்கில் வச்சு கூட பண்ணக்கூடாது. அதுங்கெல்லாம் ஒரு ரிலாக்ஸ் இருக்கணும். எதுவுமே இதுக்குள்ளே முடிச்சிடணும், அதுக்குள்ளே பார்த்துடணும், இதுக்குள்ளே பார்த்தணும், எதுவுமே இருக்கக்கூடாது. அதுக்கு தான் மிட் நைட் சமயம் பொழுது விடிய மூன்று தான் எந்த டிஸ்டர்பன்ஸும் இருக்காது. ரெண்டாவது அந்த ஏன் மூணு மூணு இருபது நாலு இருபதுங்கெல்லாம் சொல்கிறாங்கன்றது வந்து எல்லா பிரபஞ்சத்தில் இருக்கிற எல்லா ஆத்மாவுடைய ஒலி அந்த அலைகள் எல்லாம் அடங்கி எல்லாம் ஆழ்ந்து தூக்கத்தில் இருப்பாங்க எல்லாரும். அந்த சமயத்தில் நீங்கள் பண்ணும்போது சீக்கிரமாக பிரபஞ்சத்தில் ஈஸியாக போக முடியும். ரோட் டிராஃபிக் இல்லாத சமயத்தில் ரோ ஈஸியாக அவங்களால போக முடியும். அதனால தான் அந்த டைம் சொல்கிறது. நீங்கள் மற்ற சமயம் கூட ரொம்ப டீப்பாக எந்த கதையை பற்றியுமே யோசிக்காத பண்ணால் உங்கள் பிரபஞ்சத்தை நெருங்கிடலாம் நீங்கள். அதில் வந்து இப்போ கேளக்கிய சித்தர் வந்து கண் கூட புரிஞ்சுது எனக்கு. அந்த கரெக்டாக நான் சொல்கிறது இது டபுக்குன்னு விழு அந்த வாசனை வரும்போது கம்ப்யூட்டரில் இது ஃபோனில் உங்களை வீடியோ எடுக்க விடாத மாதிரி பண்ணிடுச்சு, டக்குன்னு கட் பண்ணிடுச்சு. அந்த சமயம் இந்த டம்முக்குன்னு விழுது. அப்போது இருட்டாக தானே இருக்குது, இங்கெல்லாம் பயம் இருக்குது, வீட்டில் வேறு யாரும் இல்லைல்ல, பயம். அப்போது அந்த சுச்சுவேஷனே அவர் தான் ஏற்படுத்துகிறாரு. அந்த நைட்டு நான் வந்து இவரை இப்படி வணங்கும்போது இப்படி என் கூட அவர் வந்து இங்கே ப்ரெசன்ஸ் இந்த வீட்டுக்குள்ளே வந்துட்டாருன்றதுக்கு அந்த ஸ்மெல்லு, அதுக்கப்புறம் வந்து அந்த வீட்டில் யாருமே இல்லாத சமயமாக பார்த்துக்கிறதுக்கு அந்த ஒரு நிகழ்ச்சி, அந்த அவங்கள யாருமே வரவிடாது பண்ணுறதுக்கு மிட் நைட்டில் அவங்க வெளியில் இருக்கிற மாதிரி நான் தனியாக இருக்கிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் அந்த கடவுள்களும் அந்த சித்தர்களும் அந்த கேளக்கிய சித்தரை ஏற்படுத்திடுவார். அந்த ஸ்மெல்லு அந்த வர மாதிரி கரெக்டாக நான் உணர்ற மாதிரி. காலையில் நான் வணங்கும்போது ஒரு முக்கியமான வேண்டுதல் அப்போ பிளாக் கலர் பட்டர்ஃப்ளையே என் பக்கத்தில் வந்தது. அது ஒன்று. காலையில் வரைக்கும் எழுந்த பின்னாடி நடந்த விஷயம் அது ஒன்று. இப்போ வந்து எப்படி நான் வந்து இதுவும் சொன்னேன் இல்லைங்களா, சமயபுரம் மாரியம்மாவை அந்த நான் சொன்னேன். ஆனால் கணக்கம்பட்டி என்ன பண்ணுறாருன்னா இசக்கி அம்மாவை ஏதோ ஒரு விஷயத்துக்காக வணங்கணுன்ற மாதிரி நாளைக்கு தான் அவரையும் இசக்கி அம்மா வணங்கணும். அதுக்கு முன்னாடி இசக்கி அம்மா கதையை நம்ம தெரிஞ்சுக்குவோம். இன்றைக்கி ஏற்பட்ட உணர்வு இது. அதுக்கு அடுத்தது அப்கமிங்கில் இது எந்த அளவுக்கு இவர் வந்து ப்ரெசன்ஸ் வந்தாச்சு, அந்த நெ வாசனை வந்து வித்தியாசமாக எனக்கு அவர் கொடுத்தாச்சு, ஒரு பொருள் எரியிற மாதிரி ஒரு ஸ்மெல்லு த்ரீ டைம்ஸ் வர மாதிரி பண்ணியாச்சு. அந்த சமயம் கீழே விழுது. அதுக்கப்புறம் ஃபோட்டோ இது வீடியோ எடுத்தாலும் எடுக்க முடியல. இது கம் கட்டாயம் அவர் ப்ரெசன்ஸ் இருந்தது. அந்த மிட் நைட்டில் என்னை தனிமைப்படுத்துனதும் இவர் தான். அதுக்கான சுச்சுவேஷன். நீங்களும் உங்கள் வாழ்க்கையில் இந்த மாதிரி நடக்கும்போது இது தானாக நடந்ததில்லை, இந்த இடத்துக்கு நம்ம இங்கே வரணும்னு உட்காரு இருக்குது, இந்த இடத்துல உட்காரணும்னு இருக்குது, இந்த சமயத்தில் இந்த பர்சன் வரணும்னு இருக்குது, இந்த பர்சன் நம்மக்கிட்ட பேசணும்னு இருக்குது, அது பிரபஞ்ச விதி அப்படின்னு கவனிக்குங்க அப்படின்றதுக்காக தான் இந்த விஷயத்தை நான் உங்களுக்கு இன்றைக்கி சொல்லிக்கிறேன். அடுத்தது நான் அந்த இசக்கி அம்மா இதுவை அடுத்த வீடியோவில் போட்டுருவேன்.